வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்று நாம் தரக்கூடிய ரயில்வே சார்ந்த ஒரு புதிய தகவல் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, சில மாதங்களுக்கு முன்பு விடப்பட்ட தமிழ்நாட்டுக்கு முதன்முறையாக வந்த அந்த அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். சார், அதை விட்டு இவ்வளவு நாளாச்சே, இப்பதான் தகவல் சொல்றீங்கன்னா, இதுவரை நீங்கள் கேள்விப்படாத பல சுவையான தகவல்கள் அதை பற்றி இருக்கிறது. ஸோ அதெல்லாம் சேகரித்த பிறகு இந்த நிகழ்ச்சி. அதாவது இந்த vande bharat express விட்ட பிறகு நிறைய பேருக்கு அது வசதியாக இருந்தாலும் பல பேருக்கு ஒரு குறைவாக இருந்துச்சு. அதிகமாக கொடுத்து எங்களால் போக முடியாது, மலிவான கட்டணத்தில் போகிறதுக்கு வேற இந்த மாதிரி vande bharat ட்ரெயினில் விட மாட்டாங்களான்னு எதிர்பார்த்தவங்களுக்கு இந்த அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினானது ஒரு வரப்பிரசாதம். இந்த ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா, இது வரைக்கும் விட்ட அந்த வெர்ஷன்களில் வெறும் ஸ்லீப்பர் கிளாஸ் அன்ரிசர்வ் இது மட்டும்தான் இருக்கும், வேற எந்த கோச்சும் அதில் இருக்காது. ஸோ அந்த வகையில் தமிழ்நாட்டுக்கு கிடைத்த முதல் அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வண்டி நம்பர் 16601, 16602 erode தொடங்கி ஜோக்பானி என்று அழைக்கக்கூடிய பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஜோக்பானி, கிட்டத்தட்ட இந்த ஸ்டேஷனானது நேபாளத்துடைய பார்டர் கிட்ட இருக்குது. அந்த ஸ்டேஷன் வரைக்கும் போகக்கூடிய அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் முழுக்க முழுக்க ஸ்லீப்பர் கிளாஸும் மற்றும் அன்ரிசர்வ் மட்டுமே கொண்ட ஒரு ரயில். இந்த வண்டியானது 2025 செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் ஓடத் தொடங்கியது. ட்ரெயினில் பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் 22 கோச் இருக்கு. அதுல 11 கோச் அன்ரிசர்வ். நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க, 11 கோச் வந்து அன்ரிசர்வ் கோச். ஏன் இப்படி 11 கோச் அன்ரிசர்வ் அப்படிங்கிறதுக்கான காரணத்தை அடுத்து சொல்றேன் பாருங்க. அது மட்டும் இல்ல, 2 SLR coach இருக்கு. SLR கோச்சுன்னா பாதி வந்து பெண்களுக்காகவோ அல்லது வந்து மாற்றுத்திறனாளிகளோ இருக்கும், மற்ற பாதி வந்து சரக்குகளை ஏற்றி போறதுக்காக இருக்கும். அதாவது சிட்டிங் கம் லக்கேஜ் ரேக் அப்படின்னு அதுக்கு பெயர். அதுதான் சுருக்கமாக SLR அப்படின்னு சொல்றோம். இது போக 8 ஸ்லீப்பர் கோச்சுகள் இதில் இருக்கு. இந்த ட்ரெயின்ல ஈரோட்ல இருந்து நீங்க காசிக்கு போகலாம், வெறும் 545 ரூபா கட்டணத்துல. என்ன சார், இந்த ட்ரெயின் காசிக்கெல்லாமா போகுது? காசிக்கு மட்டும் இல்லைங்க, அழகா பார்த்தும் இந்த வண்டி போகுது. இந்த வண்டியானது மொத்தம் 3129 கிலோமீட்டர் தூரம் பயணிக்கிறது. கிட்டத்தட்ட 51 ஸ்டாப் இந்த வண்டிக்கு கொடுத்துருக்காங்க. 7 மாநிலங்களை இது கடந்து போகிறது. தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், பீகார் ஆகிய 7 மாநிலங்களை இந்த வண்டி கடந்து போகுது. இந்த வண்டி நம்பர் 16601
வாரத்தில் ஒரு நாள் வியாழக்கிழமை மட்டும்.
ஈரோட்டில் இருந்து காலையில் 8:10க்கு புறப்படுகிறது. 58 மணி நேரம் 50 நிமிடம் பயணித்து தன்னுடைய கடைசி ஸ்டேஷன் ஆகிய அந்த ஜோக்பானியை போய் அடைகிறது. இந்த ஜோக்பானியை போய் அடையிறதுக்கு முன்னாடி இது எந்தெந்த ஸ்டேஷன் வழியாக போகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா, ஈரோட்டிலிருந்து புறப்படக்கூடிய இந்த வண்டியானது சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், அப்புறம் பெரம்பூர், இதெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள கவர் பண்ணக்கூடிய ஸ்டேஷன். இதன் பிறகு இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா போகக்கூடிய முக்கியமான ஒரு ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த விஜயவாடா, அதன் பிறகு நாக்பூர், அப்புறம் இட்டார்சி. ஸோ இது வரைக்கும் இது டெல்லி போகிற ரூட்லேயே போகுது. ஸோ இட்டார்சியிலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வலது பக்கமாக திரும்பிடும். அதாவது டெல்லியை நோக்கி போகாமல் வலது பக்கம் ஜபல்பூரை நோக்கி திரும்பிடும். ஸோ ஜபல்பூர் போய் அங்கே இருந்து அதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னாக்கா பிரயாக்ராஜ் என்று அழைக்கக்கூடிய பிரயாக்ராஜ் சியோகி அப்படிங்கிற ஸ்டேஷனுக்கு, அதாவது அலகாபாத் திரிவேணி சங்கம் சொல்லியா அந்த ஸ்டேஷனுக்கு போகுது. அதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னாக்கா டிடியு என்று அழைக்கக்கூடிய தீன் தயாள் உபாத்யாய் ஜங்ஷன் என்று அழைக்கக்கூடிய அந்த காசி ஸ்டேஷனுக்கும் இது போகுது. அப்புறம்தான் முக்கியமான ஊரை போய் பிடிக்குது. இந்த பீகார் மாநிலத்தில் உள்ள பக்சர், ஆரா, அப்புறம் பார்த்தீங்கன்னா டானாப்பூர், பாடலிபுத்ரா இந்த மாதிரி ஸ்டேஷனுக்கெல்லாம் போய் தான் கடைசியாக இது இந்த ஜோக்பானி அப்படிங்கிற ஸ்டேஷனுக்கு போகுது. இப்போ புரியுதா எதுக்காக இந்த ட்ரெயினை இவ்வளவு அன்ரிசர்வ் கோச்சுகள் வெறும் ஸ்லீப்பர் கிளாஸோட விட்டுருக்காங்கன்னு? எனக்கு தெரிந்த வரைக்கும் பீகார் மாநிலத்தில் உள்ள பல தொழிலாளர்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவில் உள்ள எல்லா நகரங்களுக்கும் படையெடுத்து சென்று வேலை தேடுகிறார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா நான் நேரடியாக பார்த்துருக்கேன். ஏன்னா அமிர்தசர் ஒரு தடவை போகும்போது அமிர்தசர்லையும் இதே பீகார்காரங்களுடைய எண்ணிக்கை தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அங்கே உள்ள லேபர் வேலைகளுக்கு பூரா இவங்க தான் வராங்க. அது மட்டும் இல்லை, செகந்தராபாத், பெங்களூர் எல்லா இடங்களுக்கும் இவங்க தான் கூட்டம் கூட்டமாக வர்றாங்க. இவர்கள் இருக்கக்கூடிய ஊர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்சர், ஆரா, பாடலிபுத்ரா, டானாப்பூர் இந்த ஏரியாவை சுற்றி சுற்றி இருக்கிறதுனால தான் டானாப்பூர்லேருந்து தெற்கு நோக்கி அது செகந்தராபாத் வந்தாலும் சரி தான், சென்னைக்கு வந்தாலும் சரி தான், பெங்களூர் போனாலும் சரி தான், கூட்டம் எக்கச்சக்கமாக இருக்கக்கூடிய ஒரே train பார்த்தீங்கன்னாக்கா இந்த டானாப்பூருக்கு போகக்கூடிய train தான். ஏகப்பட்ட ஸ்பெஷல் ட்ரெயின்கள் விட்டுருக்குறாங்க. ஆனாலும் அது எதுவுமே பத்தலை. ஸோ அதன் விளைவாக விடப்பட்ட இன்னொரு வண்டி தான் இந்த அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ். 11 பெட்டி அன்ரிசர்வ் பெட்டி, 8 பெட்டிகள் ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டியோட ஓடுறதுக்கு காரணம் இதுதான். எனவே நண்பர்களே, இந்த வண்டியில் நம்ம காசிக்கு போகலாமா பிரயாக்ராஜ் போகலாமான்னா போகலாம். ஆனால் கொஞ்சம் எதிர்பார்த்து தான் போங்க, கொஞ்சம் இடையூறு இருக்கத்தான் செய்யும். ஏன்னா நான் பார்த்த வரையில் இந்த ட்ரெயினுக்கு வந்து 60 நாட்களுக்கு முன்பாகவே உடனுக்குடன் அத்தனையும் ஃபில்லப் ஆகிடுது. ஸ்லீப்பர் கிளாஸே ரிசர்வ் ஆகும்போது அன்ரிசர்வ் பற்றி கேட்கவே வேணாம். நான் சீக்கிரமாக தான் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டியில் ஈரோட்டில் இருந்து காசி போகிறதுக்கான கட்டணம் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 545 ரூபா தான். இன்னொரு என்ன விசேஷம் கேட்டீங்கன்னாக்கா, இது ஈரோட்டிலிருந்து காலையில் 8 மணிக்கு புறப்பட்டு காசிக்கு போய் சேர நேரமும் காலையில் 5:45 விடிகாலையில் போய் சேர்றதுனால போய் சேர இறங்குறவங்களுக்கும் காசியில் போய் சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு அருமையான நேரமாக இருக்குது. இந்த வண்டியானது அந்த ஜோக்பானி ஸ்டேஷன்லேருந்து 16602 அப்படிங்கிற நம்பரோட ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3:15 அளவில் அங்கிருந்து புறப்பட்டு காலை 7:30 மணி அளவில் ஈரோடு வந்து சேருகிறது. இது திரும்ப வரும்போது பயணிக்கும் நேரம் பார்த்தீங்கன்னாக்கா 64 மணி நேரம் 5 நிமிடம். என்ன நண்பர்களே, தமிழ்நாட்டுக்கு கிடைத்த இந்த புதிய அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் பற்றிய பல சுவையான தகவல்களை இப்போ நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. உங்களைப் போலவே நானும் நம்ம மக்களுடைய சௌகரியத்துக்காக இன்னும் பல அம்ரித் பாரத் ட்ரெயின்களை எதிர்பார்க்கிறேன் தமிழ்நாட்டுக்கு. இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸ் பேஜில் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.